காலைதோறும் புதியவை. மீட்பு பணியாளர், நவம்பர் இருபது. என்னிலும் பலவான்களாயிருந்த என் பலத்த சத்துருவுக்கும் என் பகைஞருக்கும் என்னை விடுவித்தார். இரண்டு சாமுவேல் இருபத்தி இரண்டு பதினெட்டு. ஜார்ஜ் உஜ்னோவிச் இரண்டாயிரத்தி பத்தில் தன் தொண்ணூற்றி நான்காம் வயதில் இரண்டாம் உலகப் போரின் சிறந்த மீட்பு பணியாளர் என்று நியூயார்க் டைம்ஸ் என்னும் பத்திரிகையினால் வெண்கல பதக்கத்தை பெற்றார். செர்பியாவிலிருந்து ஊடுருவியர்களின் மகனாய் பிறந்த இந்த உஜ்னோவிச் அமெரிக்க இராணுவத்தில் இணைந்தார். அமெரிக்காவின் விமானிகளில் சிலர் யூகோஸ்லோவேகியாவில் உள்ள கிளர்ச்சியாளர்களின் கட்டுப்பாட்டிற்குள் இருக்கிறார்கள் என்ற செய்தியை கேள்விப்பட்டவுடன் இவர் தன்னுடைய சொந்த தேசத்திற்கு திரும்பினார். விமானிகளை கண்டுபிடிப்பதற்காக காட்டிற்குள் பாராசூட்டின் மூலம் பயணம் செய்தார். அவர்களை கண்டுபிடித்து அவர்களை சிறு சிறு குழுக்களாய் பிரித்து செர்பியர்களைப் போலவே உடை உடுத்தவும் உணவு உண்ணவும் அவர்களுக்கு பயிற்சி கொடுத்தார். அதற்கு பின்பு மாத கணக்கில் ஒவ்வொரு குழுவினரையும் காடுகளில் மரம் வெட்டும் இடத்திற்கு வரவழைத்து அங்கிருந்து சி நாற்பத்தி ஏழு ரக விமானத்தின் மூலம் தங்கள் சொந்த தேசத்திற்கு திரும்ப செய்தார். உஜ்னோவிச் ஐநூற்றி பனிரெண்டு மகிழ்ச்சியான மனிதர்களை மீட்டிருக்கிறார். தப்பவே முடியாத தருணத்தில் தேவன் தன் சத்துருக்களின் கைக்கு தன்னை நீங்கலாக்கி விடுவித்ததை குறித்து தாவீது விவரிக்கிறார். தேவன் உயரத்திலிருந்து அவர் கை நீட்டி என்னை பிடித்து ஜலப்பிரவாகத்தில் இருக்கிற என்னை தூக்கிவிட்டார். இரண்டு சாமுவேல் இருபத்தி இரண்டு பதினேழு. சவுல் ராஜா பொறாமையினால் கோபம் கொண்டு தாவீதை கொலை செய்ய வகை தேடினான். ஆனால் தேவனுடைய திட்டம் வேறு. சங்கீதம் பதினெட்டு நாற்பத்தி எட்டின் படி, அவரே என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிறவர். எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் என்னை நீர் உயர்த்தி கொடுமையான மனுஷனுக்கு என்னை தப்புவிக்கிறீர். தேவன் தாவீதை சவுலின் கைக்கு தப்புவித்தார். கிறிஸ்துவில் தேவன் நம் அனைவரையும் தப்புவித்தார். இயேசு நம்மை பாவம், தீமை, மரணம் ஆகியவற்றிலிருந்து தப்புவித்தார். எல்லா பலத்த சத்துருக்களை காட்டிலும் தேவன் பெரியவர். பொய்களினாலும் பாவத்தினாலும் சிக்குண்டு தப்பவே முடியாத எந்த சூழ்நிலையில் நீங்கள் சிக்குண்டிருக்கிறீர்கள்? செஃபனியா மூன்று பதினைந்து. கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார். இனி தீங்கை காணாதிருப்பாய். அந்த நாளுக்காக காத்திருக்கிறோம். அந்த நாள் நமக்கு இன்ப நாளாக மாற நாம் கர்த்தருக்குள் வாழ்வோம். அநேகரை வாழ்வுக்குள் அழைப்போம். ஜெபம். சர்வ மகத்துவமுள்ள தேவனே, நான் உம்மையே நம்பியிருக்கிறேன். தயவாய் எனக்கு உதவி செய்யும். ஆமேன்.